முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பிறந்த மண்ணான முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி வாழ்ந்தவன், அதில் வீற்றிருக்கும் மங்கை பாகரையும் தேனம்மையும் பாதம் பொற்பாதம் தொட்டு வணங்கி இங்கு வருகை புரிந்திருக்கும் தொண்டி ஊராட்சி மன்ற தலைவர்கள் முப்பது தலைவர்களையும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து அமைப்பு சார்ந்த தலைவர்களையும் பேரூராட்சி தலைவர்களையும் கவுன்சிலர்களையும் ஒன்றிய கவுன்சிலர்களையும் இந்த மாலை நேரத்தில் வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவானது சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மதுரைக்கு மீனாட்சி அழகு, திருச்சிக்கு மலைக்கோட்டை அழகு, திருவாரூருக்கு தேரழகு, அதுபோல் நமது ராமநாதபுரத்தில் இந்த ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஏர்வாடி தர்கா அழகு. இந்த ராமநாதபுரத்தில் தொண்டி பகுதியில் சங்க காலத்தில் ஆண்ட சேரர் பாண்டியர்கள் வந்து மிகப்பெரிய துறைமுகம் இருந்தது. முதல் முதலா இந்த ஏரியாவுல ஒரு மிகப்பெரிய துறைமுகம் இருந்திருக்கு. அந்த துறைமுகத்துல என்னென்னலாம் வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அகில், சந்தனம், பட்டு இவைகள் அனைத்துமே ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டமா இருந்து தற்பொழுது நான் வசிக்கக்கூடிய பகுதியா பிரிஞ்சது சிவகங்கை மாவட்டம். அந்த பெருமை, இப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய மாவட்டத்துல இருந்து எங்களுடைய மாவட்டம் பிரிஞ்சு இன்னைக்கு தனித்து இருந்தாலும் ஏர்வாடியில் நடக்கக்கூடிய அந்த தர்காவில் நடக்கக்கூடிய விழாக்களுக்கு சமத்துவமான உரிமை கொண்டாடி அனைத்து சமுதாயத்தவராலும் அந்த தர்காவில வந்து மரியாதை செய்ய செய்யறாங்க. அதை நாங்கள் எல்லாமே டிவி வாயிலா பார்த்திருக்கேன், யூடியூப் சேனல்கள்ல பார்த்திருக்கேன். இன்னைக்கு சமத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அனைத்து சமுதாயத்தையும் ஒன்றிணைத்த பெருமை இந்த அமைப்பிற்கு தொண்டியை சேர்ந்த எனது அண்ணன் பாரிஸ் அவர்களை சாரும். என்னை இந்த விழாவுக்கு அழைக்கும் பொழுது இருபது நாட்களுக்கு முன்பே என்னை அழைச்சிட்டாங்க. எனக்கு ஒரு சி ஒரு தலைப்பு கொடுத்தாங்க, போதையை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து காலையில எந்திரிக்கையில நல்ல நிலையில தான் இருக்காங்க. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் யோசிச்சுதான் பேச வேண்டியது இருக்கு. என்ன சூழ்நிலையில இருக்கோம்? எங்க பார்த்தாலும் மதுக்கடைகள். சும்மா சர்வ சாதாரணமா இன்னைக்கு பூலிப்புங்கிறாங்க, ஹான்ஸுங்கிறாங்க. பள்ளி குழந்தைகள்லாம் இன்னைக்கு நிறைய சீரழிஞ்சு நிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் மொபைல். நமக்கு வந்து கையிலே நமக்கு எதிரிய வச்சிருக்கோம். உண்மைதானே? கையிலே நமக்கு நாமே ஒரு எதிரி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு நான் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். நான் இருக்கிறது இப்ப தொண்டியில இருக்கேன், எனக்கு வர்ற காலுக்கு நான் சிவகங்கையில இருக்கேன்னு சொல்லலாம். அப்போ நம்ம ஒரு பொய்யான விஷயத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாய சூழல்ல இருக்கோம். அன்னைக்கு தபால் தபால்களை தான் நம்ம வந்து எழுதி அனுப்பணும். ஆனா இந்த கைபேசிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். நல்லவைகளை மட்டும் எடுத்துக்கிட்டா நல்லது. ஆனா இன்னைக்கு வந்து அதனால சீரழிஞ்சு நிக்கிறாங்க. இது சம்பந்தமா நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க விரும்புறேன். ஃபர்ஸ்ட் போதை. பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா எந்த ஆண்கள்கிட்டையும் பேச பயமா இருக்கு. போன்ல ஹலோன்னு சொல்லும் பொழுதே சில பேரை கணிக்க முடியும். பேசலாமா வேணாமாங்கிற யோசிப்போம். பெண்கள் வீட்டுல நிம்மதியா இருக்காங்களா? சரி, காலையில ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வேலைக்கு கிளம்பிடுறாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல பெண்கள் வீட்டுல நிம்மதியா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு நிக்குது தெரியுங்களா? எத்தனை விபத்துக்கள் இதனால நேர்ந்திருக்கு தெரியுங்களா? மதுவை பத்தி அந்த பாட்டிலே போட்டிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடுன்னு அந்த கேடு விளைவிக்கக்கூடிய அந்த மதுவை நம்ம குடிக்கிறோம். அது போயிட்டு படுத்துற பாடு இருக்கே நம்மள. நம்ம சுயநினைவுல இருக்கோமா? கிடையாது. ரீசெண்டா நான் ஒரு சகோதரர் சந்திக்க நேர்ந்தது. அந்த சகோதரர் முழுமையான மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க. அவங்களுக்கு சில உடல் உபாதைகள் ஏற்பட்டது. நம்மளுடைய மதுவின் தாக்கம் முதல்ல நம்ம கல்லீரலை தாங்க தாக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னுடைய கணவர். அவர் வந்து ஒரு மேனேஜரா வேலை பார்த்தவர் சென்னையில. மது அடிமைன்னு சொல்ல முடியாது, எப்பயாவது ஒரு முறை எடுத்துக்கிட்டவங்க நினைச்சு பார்க்காத லெவலுக்கு போய் அவருடைய உயிர் போகிற தருவாயிலையும் அவருக்கு சிகிச்சை அளிச்சு அவரை காப்பாத்தி கொண்டு வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில, இன்னைக்கு மது குடிச்சிட்டு வர்றவங்களை பார்த்தாவே பத்தடி தள்ளி நிக்கிறாங்க. என்கிட்ட பேசாதீங்க, நீங்க கிளம்புங்கன்னு சொல்ற நிலைமையில இருக்கும்.
எடுத்துக்காட்டு என் கணவரையும் சொல்லிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு மதுவை அவருக்கு கல்லீரல்ல பிரச்சனை, கல்லீரல் ஃபுல்லாவே நீர் கோர்த்து தன்னுடைய அடிவகுறு வரைக்கும் நீர் கோர்த்துக்குச்சு. மதுரையில ராஜாஜி மருத்துவமனையில பதினஞ்சு நாட்கள் சிகிச்சையில இருந்தாங்க. பதினஞ்சாவது நாள் இரவு ஒன்றரை மணிக்கு டாக்டர் வந்து என்ன மனசை தளர விடாதீங்க, உங்க கணவருக்கு வந்து நீரோட பிரச்சனை இருந்ததுனால அவங்களுக்கு டேப்லெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நீரோ டேப்லெட் போட்டதன் விளைவு அவங்க ரத்தம் வந்து உறையவே மாட்டேன்ருச்சு. அதனால ஒரு நீரில வச்சு ஒரு லிட்டர் அவருடைய இடையில இருந்து ஒரு லிட்டர் நீர் எடுக்கப்பட்டது. அந்த நீர் வெளியே வந்த உடனே என் கணவர் பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவனை வேண்டிக்கிட்டு காலையில ஆறு மணிக்கு அந்த இடத்துல இருந்து என்னுடைய ஊருக்கு எடுத்து கூட்டிட்டு வந்துட்டேன். அவங்கள ஆம்புலன்ஸ் பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இரவு ஒரு மணிக்கு மேல சீரியஸ் ஆயிட்டாங்க. நூத்தி எட்டுக்கு கால் பண்ணி அவங்கள வர வச்சு பல்ஸ் பார்க்கையில ஐம்பத்தி நாலு, ஒரு பத்து நிமிஷம் ஆம்புலன்ஸ்ல வச்சு சிகிச்சை பெற்று உடனே அவங்கள நான் மேல் சிகிச்சைக்காக நத்தம் கொண்டு வந்து ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சேன் டாக்டர் கிட்ட. காலையில ஒன்பது மணி வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் என் கணவருடைய மாஸ்கை மட்டும் ரிமூவ் பண்ணிடாதீங்க, அவருக்கு தேவை ஆக்சிஜன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி என் வேண்டுகோளை ஏற்று அந்த டாக்டர் சகோதரர் ஒன்பதே கால் வரைக்கும் டியூட்டியை விட்டு போகவே இல்லை. ஒன்பதே காலுக்கு ஆம்புலன்ஸ் வர வச்சு தமிழ்நாட்டிலே டாப் நம்பர் ஒன்னுன்னு சொல்லக்கூடிய இதயம் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பெருந்துறையில இருக்கக்கூடிய சானிட்டோரியத்துக்கு அழைச்சிட்டு போனேன் ஒற்றை பெண்மணியா. அங்கேயும் என்னுடைய கணவருக்கு பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. நல்ல நிலையில கொண்டு வந்து வீட்டுல நல்லபடியா இருக்காங்க. இதுதான் மதுவுக்கு அடிமையானவங்க. கஞ்சாவுக்கு அடிமையானா என்ன ஆகுது தெரியுங்களா? தன்னுடைய மூளை செயலிழந்துருது. தான் உடல் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கே இல்லாத சூழல், என்ன பேசுறோங்கிறதே தெரியாது. அப்படிப்பட்ட சூழல்ல நேற்று இரவு எனக்கு பதினோரு மணிக்கு ஒரு கால். ஒரு சகோதரன் கஞ்சாவை புகைச்சிட்டு அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்துறாப்ல. கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு காலு காவல்துறைக்கு கால் பண்ணி கடைசியில ஸ்மூத்தா பேசி முடிக்கப்பட்டது. ஒரு அதாவது மதுவும் கஞ்சாவும் எந்த அளவுக்கு சீரழிவுல இருக்குங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்து தொலைபேசி. தொலைபேசிங்கிறத விட தொல்லைபேசின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு நல்ல விஷயங்களை கத்துக்கிறதும் இருக்கு. இன்னைக்கு நிறைய பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் இந்த மொபைலால பல தேவையற்ற விஷயங்களை பார்த்து சீரழிவு நிலைகள்லயும் இருக்கும். இதெல்லாம் மாற்றிக்கணும். உங்க குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து கல்வி மட்டும்தான் அழியா செல்வம். இன்னைக்கு அடித்தட்டுல நான் ஒரு டிஎஸ்பியை சந்திச்சேன். அவங்க வந்து ஒரு எஸ்பி. இன்னைக்கு வந்து திருவாரூர்ல அவங்க டிஎஸ்பியா இருக்காங்க. அவங்க வந்து தமிழே பேச தெரியாது. அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க, ஒரு பிரச்சனையா என் சமூகம் சார்ந்து அவர்களை தொடர்பு கொண்டு பேசும் பொழுது, நான் மாட்டு கொட்டகையில வாழ்ந்தவன், நான் வட மாநிலத்துக்காரரு அப்படின்னு சொல்லி அவருடைய சரிதையை சொன்னாரு. இன்னைக்கு அவர் ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பியா இருக்கேன், இது போல உங்கள் சமுதாய குழந்தைகளை உருவாக்கணும்னு சொன்னாரு. இன்னைக்கு கல்வி ஒண்ணுதாங்க நம்மளை சீர்படுத்தும். கல்விய முறைப்படி நம்ம குழந்தைங்களுக்கு புகுத்தணும். எந்த குழந்தைகளையும் படிக்க வைக்க யோசிக்காதீங்க. கல்வி ஒண்ணுதான் நம்மளுடைய குடும்ப சூழலை உயர்த்தும். கல்வி ஒண்ணுதான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். கல்வி மட்டுமே நம்மளுடைய அனைத்தையும் உயர்த்தும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்து என்னை அழைத்து என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்த எனது அண்ணன் பாரிஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன்.